ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இன்னைக்கு ராமநாமத்தின் மகிமை அதுதான் நம்ம பார்க்க போறோம். ராமநாமத்தின் மகிமைய உலகத்துக்கு எடுத்து சொல்லி, அவருடைய வாழ்க்கை மூலமா எடுத்து சொல்லிய ஒரு ராமநாமத்தால ராமாயணமே எழுதுறதுக்கு உண்டான குவாலிஃபிகேஷன் கிடைச்சவர் யார் அப்படின்னா வால்மீகி. அவர் ரத்னாகரன் அப்படிங்கிற வேடுவனதா இருந்தார். நாரதருடைய கருணையினால நாரதர் வந்து அந்த ரத்னாகரன்ட்ட சொல்றார், நீ வந்து ராமநாமத்தை சொல்லு அப்படின்னு. ராம அப்படிங்கிறது ரெண்டு அக்ஷரம் தான், ஆனா அது அந்த வாயில வரல. ஏன்னா ராமநாமம் சொல்லணும் அப்படின்னாலே அதுக்கே வந்து பல கோடி ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருந்தாதான் ராம அப்படிங்கிற நாமம் வந்து நாக்குல நிரந்தரமா இருக்குமா. அப்போ இவனுக்கு வந்து சொல்ல வரல, ராமன் ட்ரை பண்றான் வரல. அப்ப நாரதர் என்ன பண்றார், இங்க இருக்க இந்த மரம் இதுக்கு என்னடா பேருங்கிற. அவன் சொல்றான் மராமரம் அப்படிங்கிறான். ஓகே, நீ ராமதான் வரல, நீ மரா மரான்னு சொல்லு அப்படிங்கிற. இதே இடத்துலயே இருந்து நான் வர்ற மட்டும் நீ இந்த மராஜபத்தை பண்ணு அப்படின்னுட்டு அவர் கட்டளை இட்டுட்டு போயிடுறார். அதாவது நாரதர் மட்டும்தான் எல்லா விதமான ரேஞ்சிலையும் அவருக்கு வந்து சிஷ்யர்கள் இருக்கா. பிரகலாதன் மாதிரியான சிஷ்யன் இருக்கா. இந்த ரத்னாகரன் வேடுவன் இவனையும் வந்து மாத்தினார். இந்த மாதிரி பலவித ரகத்துல அவருக்கு சிஷ்யர்கள் எல்லா இடத்துலயும் போய் வந்து அவர் ஒருத்தராலதான் பகவான் நம்ம சொல்ல முடியும். அப்படி ஒரு மகாத்மா வந்து நாரதர். அவர் சொல்ல ஒரு சுத்த பக்தர் வாயால ராமநாமத்தை கேட்டதோட ஒரு மகிமை ரத்னாகரன் வந்து ராம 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 சொல்லி அது மரா மரா அப்படியே ராம ராம ஆகி அந்த ராமநாமத்துல அவருக்கு வந்து சுத்தமா அவர் வந்து ஃபுல்லா கம்ப்ளீட்டா பியூரிஃபை ஆயிடுறார். யாரு? வால்மீகி. அப்புறம்தான் அவருக்கு வால்மீகிங்கிற பேர் வருது. அதாவது அவரை சுத்தி ராம ராம ஜபத்தை சொல்லிண்டே அந்த இடத்துல வந்து நாரதர் இரு ஒரு இடத்துலன்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்கார். அதனால அவருக்கு மேல புத்தே வளர்ந்துடுறது. புத்துக்கு சமஸ்கிருதத்துல வால்மீகம்னு பேரு. அதனால அதுலேருந்து அவரை வெளியில அழிச்சுட்டு வர்றார் நாரதர். அதனாலதான் வால்மீகி அப்படிங்கிற பெயர். அப்போ ராமாயண ராமநாமத்தை வந்தால ரத்னாகரன் வால்மீகியா மாறினார். அப்படி ஒரு மகாத்மியம். அதே மாதிரி இன்னொரு ஒரு இடம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ராமாயணத்திலேயே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கேரக்டர் யாருன்னா சபரி.
சபரி வந்து ஒரு அம்மாவுடைய ஸ்தானம் அப்படி அப்படி கொடுத்திருக்கார் ராமர். சபரிக்கு மதங்க முனிவருடைய சிஷ்யை. மதங்க முனிவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, சபரிக்கு ராமநாமத்தை அவர் வந்து உபதேசம் பண்றார். பண்ணி நீ இந்த ராமநாமத்தை ஜபம் பண்ணு அப்படிங்கிற. அப்போ சபரி கேக்குறா, இந்த ராமன் சொல்றேல இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற. அப்ப மதங்க முனிவர் சொல்றார், ராமநாமத்துக்கு அர்த்தம் தெரிஞ்சுண்டு அதை புரிஞ்சுண்டு சொல்லணுங்கிறது இல்ல, நான் சொல்றேன் நீ சொல்லு, நீ வந்து ராமநாமத்தை சொல்ல சொல்ல உனக்கே வந்து அது புரிய வரும் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு போயிடுறார். அவருடைய அனுகிரகம் அது. உடனே சபரி வந்து ராமநாமத்தை அவ்வளோ தீவிரமா ஜெபம் பண்ணிட்டு இருக்கா. அப்படி ராமநாமத்தை சொன்னதோடைய அந்த கடைசி பலன் என்ன அப்படின்னா, அந்த நாமத்துக்கு உரியவரே அவளை தேடி வந்துட்டார். வந்தது மட்டும் இல்லாம சபரியோட கையால பழத்தையும் வாங்கி சாப்பிடுறார். அதாவது ராமநாமத்துடைய சித்தி என்ன அப்படின்னா, பகவானே சாட்சாத்காரம், அவரே வந்து நேர தரிசனம் பண்ண முடியும் அப்படிங்கறதுடைய நிதர்சனமான உண்மைய உணர வச்சது யாரு அப்படின்னா சபரி. அதுக்கப்புறம் இன்னும் இந்த மாதிரி ராமாயணத்திலேயே ராமநாமத்துடைய பெருமையை பரசாத்துறா மாதிரி பல லீலைகள் பல இன்சிடென்ட் இருந்தா கூட, அதை விட இன்னும் என்னைக்குமே பகவத்கீதையில பகவான் என்ன சொல்றாருன்னா, கௌந்தேய பிரதிஜானகி நமை பக்தா பிரணஷ்யதி. ஏ குந்தியின் மகனே, நீ சொல்லு, என்னுடைய பக்தர்களுக்கு ஒரு நாளும் வந்து அழிவில்லை அப்படின்னு. அதாவது பகவானே சொல்லக்கூடாதா என் பக்தர்களை? ஆனா அவர் வந்து பக்தன் சொன்னா அவர் வந்து மீறவே மாட்டார். அப்படிங்கறதுனால அவர் என்ன சொல்றாருன்னா, பக்தனாகிய நீ சொல்லு அப்படின்னு சொல்றார். அர்ஜுனன் என்ன சொல்றாருன்னா, இந்த பெருமையெல்லாம் நான் யார்கிட்ட கேட்டேன், உங்க பெருமையெல்லாம்னா அசிதர் தேவலர் நாரத ரிஷி அவா சொல்ல நான் கேட்டேன்னு அவர் வந்து அப்படி அவரும் வந்து அந்த மகாத்மாக்களை கோட் பண்றார். அதே மாதிரி பார்த்தோம்னா சிவன் ராமநாமத்துடைய பெருமையை எடுத்து சொல்றதுதான் பத்ம புராணத்துல வர்ற ஒரு ஸ்லோகம். அது நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமத்துடைய பலஸ்ருதியில் நம்ம சொல்றோம், ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே. அதாவது பார்வதி கேட்கறாளாம், இவ்வளவு பகவானுடைய நாமங்கள் எத்தனையோ இருக்கு, இத்தனையும் சொல்லணும்னா எல்லாராலையும் முடியாது, ஏதாவது ஷார்ட்கட் இருக்கான்னு கேட்கும்போது அப்ப சிவன் சொல்றார், ராமநாமத்தை வந்து சொன்னா 1000 விஷ்ணு நாமங்களை சொன்னதுக்கு ஒரு ஒரு சமம் அப்படின்னு அப்பதான் வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்ற, ராம சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வர்ணனே அப்படின்னு. சிவன் வந்து ஒரு மகாஜனர், அவர் வந்து ராமநாமத்துடைய பெருமையை வந்து தன்னுடைய மனைவிக்கு உபதேசிக்கிறார். அப்படின்னா அந்த ராமநாமம் எவ்வளவு ஒரு வசதி. தியாகராஜ சுவாமிகள் தியாக பிரம்மம் இப்ப இருந்தார் இல்லையா, அவர் வந்து அவருடைய குரு அவருக்கு 13 கோடி ராமநாமத்தை நீ சொல்லு அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு போயிட்டார். அப்ப நமக்கே தெரியும் தியாகராஜ சுவாமிகள் எப்படிப்பட்ட ராம பக்தர் அப்படின்னு. அவருடைய கீர்த்தனங்கள் எல்லாமே ராமரை பத்தினதுதான். அவர் ராமநாமத்தை உட்கார்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்போ ஒருத்தர் வந்து சொல்றாரா, இத்தனை 13 கோடி சொல்லு, நான் ராமநாமம் சொல்லுன்னு உங்களுக்கு ஒரு கட்டளை இருக்கு இல்லையா, அதை நீங்க கவுண்ட் பண்ணிக்க வேண்டாமா? எவ்வளவு நீ எவ்வளவு நாம சொல்றேன்னு ஒரு மாலை வச்சுட்டோ இல்லை எது மூலமா நீங்க ஜபம் கவுண்ட் பண்ணாதானே உங்களுக்கு தெரியும் இந்த எண்ணிக்கை வந்து பூர்த்தி ஆயிடுத்து அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. அப்ப அவர் சொல்றாராம், எண்ணிக்கை எதுக்கு நான் வச்சுக்கணும், ஏன்னா எப்ப நான் ராமநாமத்தை சொல்லும் போது ராமர் நேரா வந்து அவருடைய தரிசனம் எனக்கு கிடைக்கிறதோ அப்ப என்னோட 13 கோடி பூர்த்தி ஆயிடுத்துன்னு தானே அர்த்தம் அப்படின்னு தியாகர் பிரம்மம் வந்து சொல்றார். அப்படின்னா அந்த அவருக்கு அந்த ராமநாமத்து மேல இருக்கிற ஒரு விஸ்வாசம், அந்த ஒரு ஃபெய்த் வந்து எவ்வளவு வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கு. குரு சொன்னார், அந்த ராமநாம ஜபத்தை சொன்னா, நாமத்தை சொன்னா, நாமத்துக்குரியவருடைய சாட்சாத்காரம் கிடைக்கும் அப்படிங்கறதுல அவருக்கு எவ்வளவு ஒரு ஒரு பக்தியும் ஒரு திருடமான ஒரு விசுவாசமும் இருந்தா அவர் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்க முடியும். அதனால நிரந்தரம் நாக்குல ராமநாமம் இருக்கணும். ராமநாமம் இருந்தா என்ன ஆகும்னா, நம்ம கண்ண சந்தோஷத்துல பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அந்த மாதிரி சந்தோஷத்துல நம்ம பகவானுடைய பேரை சொல்லிட்டு அப்படி ஒரு கண்ணீர் நம்ம கண்ணுல வரும். அது மட்டும் இல்லாம இன்னொரு பெரிய அனுகூலம் என்னன்னா, எங்கெங்க ராமநாமம் இருக்கோ அங்கெல்லாம் ராமபக்தனான ஆஞ்சநேயர் வந்து அனுகிரகம் பண்றதுக்கு வந்து உட்காந்துடுறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அனுகிரகம் நமக்கு. அப்படி இல்லை அப்படின்னா, நாக்குல ராமநாமம் இல்லை அப்படின்னா நம்ம எப்ப பார்த்தாலும் அழுதுன்னு இருக்க வேண்டியதுதான். கண்ணே அப்பயும் தண்ணி வரும். அது என்ன தண்ணின்னா சோகத்துல சஃபரிங்ல இப்படி எல்லாம் வரும். ஏன்னா ராமநாமத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னா மிருத சஞ்சீவினி. அது வந்து சாகர கடக்கிறவாளை கூட புழைக்க வைக்குமா. அது அப்படின்னா என்ன, அந்த மிருத சஞ்சீவனினா நம்ம எல்லாருமே இந்த சம்சார சாகரத்துல மூழ்கி தத்தளிச்சு நிமிஷத்துக்கு நிமிஷம் நம்மளுடைய பிராணம் போயிட்டு தான் இருக்கேன். நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஓ வலி பிராணம் போறது, இது ரொம்ப கஷ்டப்படுறேன் நானு, இதுக்கு போயிட்டா தேவையில்ல அப்படி நம்ம ஒரு ஒரு நிமிஷமும் நம்ம எத்தனையோ இன்னல்களை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். பிராணம் போறதுக்கு நிகரான இன்னல்கள். அது எல்லாத்துல இருந்து நம்மளை கரை சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு தோணி என்ன அப்படின்னாக்க அது ராமநாமம் தான். இந்த ராமநவமி வரப்போறது. அதனால எல்லாரும் நம்ம ராமநாமத்தை ராமநவமி டைம்ல மட்டும் ராமர் கதையை கேட்கறது, ராமநாமத்தை சொல்றதுன்னு இல்லாம சதா சர்வகாலமும் நம்ம நாக்க வந்து நம்ம பழக்கணும் பகவான் நாமாவை சொல்றதுக்கு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.